ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானின் ஆறு முகங்கள் அவற்றினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், முருகப்பெருமான் மக்களின் மனதில் வந்து நீங்கா இடம் பிடித்த ஒரு தெய்வம்னு சொன்னால் அது முருகன் தான். அழகு, வீரம், கருணை ஆகியவற்றில் வந்து ஒரு உருவமாக கருதப்படும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முகங்களுடன் வந்து காட்சி அளிப்பது வந்து சிறப்பாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு முகமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான ஒரு பரிமாணத்தை தான் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆறு முகங்களின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது முதல் ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த முகம் வந்து முருகனின் இளமை, உற்சாகம் மற்றும் இயற்கையினூடான ஒரு இணைப்பை வந்து குறிக்கிறதுன்னு கூட சொல்லலாம். மயில் அழகு, ஆடம்பரம் மற்றும் அவற்றின் வந்து ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது இந்த ஏறுமயில் ஏறி விளையாடும் அந்த முகம். ஈசனுடன் வந்து ஞான மொழி பேசும் முகம் என்று சொன்னால் இந்த முகம் வந்து முருகனின் ஞானம் மற்றும் தந்தை சிவபெருமானுடன் வந்து கொண்ட ஒரு நெருங்கிய ஒரு உறவை வந்து வெளிப்படுத்துகிறதுன்னு சொல்லலாம். இது வந்து முருகனின் ஆன்மீக ஒரு பரிமாணத்தையும் வந்து குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோரும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் என்று சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சீங்கன்னா, இந்த முகம் வந்து முருகனின் கருணை மற்றும் அடியார்களின் வேண்டுதல்களை வந்து நிறைவேற்ற ஒரு தன்மையை காட்டுகிறது. இது வந்து பக்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை மற்றும் ஆறுதலை வந்து அளிக்கிற ஒரு முகம் என்று கூட சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் அப்படின்னு சொன்னால் இந்த முகம் வந்து முருகனின் வீரம் மற்றும் அவரது ஆயுதமான வேலை ஒரு குறிப்பாக வந்து காட்டுகிறது. இது வந்து அவரது பாதுகாப்பு தன்மையையும் தீய சக்திகளையும் வந்து எதிராக போராடக்கூடிய ஒரு ஆற்றலையும் குறிக்கிறது என்று சொல்லலாம். மாறுபட சூரனை வதைத்த முகம் என்று சொன்னால் என்னென்றா, இந்த முகம் வந்து முருகனின் அசுரர்களை வந்து வதக்கிய ஒரு வீரத்தை வெளிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் இது வந்து நன்மை தீமைக்கு இடையிலான ஒரு போராட்டத்தை குறிக்கிறது. வள்ளியை மனம் புரிந்த முகம் என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த முகம்தான் முருகனின் அழகான மணவாளன் என்ற தன்மையை வந்து காட்டுகிறது. இது வந்து அன்பின், காதலின் மற்றும் வந்து இணைந்த வாழ்க்கையின் ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆறு முகங்கள் உலகின் ஆறு நிலையை குறிக்கிறது என்கின்ற ஒரு கருத்து உண்டு இல்லையா? முருகனின் ஆறு முகங்கள் மனிதனில் வந்து உள்ள ஆறு குணங்களையும் வந்து பிரதிபலிக்கிறதா. முருகனின் ஆறு முகங்கள் வந்து மனித உடலில் உள்ள ஆறு சக்கரங்களையும் வந்து குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இது முருகன் நம்மளுடைய உடல்ல உள்ள சக்திகளை வந்து கட்டுப்படுத்தி நம்ம வந்து மேன்மைப்படுத்துகிறார் என்பதை வந்து காட்டுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முருகனின் ஒவ்வொரு முகமும் வந்து பக்தர்களின் துன்பங்களையும் தீர்க்கும் ஒரு சக்தி கொண்டது என்று கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகன் ஞானத்தின் ஒரு தெய்வம் என்று சொல்லலாம். அவர் வந்து ஆறு முகங்கள், அவருடைய ஆறு முகங்கள் வந்து பக்தர்களுக்கு வந்து உண்மையான ஒரு ஞானத்தை வழங்க அது மட்டும் இல்லாமல் முருகன் தனது பக்தர்களை எல்லா விதமான தீமைகள்ல இருந்தும் காப்பாற்றுவார் அப்படின்றதும் உண்மை. முருகன் பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் முருகனை வழிபடுவதால் நம்மளுடைய மனதில் வந்து அமைதி ஏற்படும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா விதமான பயன்களிலுமிருந்து விடுபடலாம், தன்னம்பிக்கை வந்து நமக்கு அதிகரித்து வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம். முருகனின் ஆறு முகங்கள் அவரின் வந்து பன்முகத்தன்மையையும் வந்து அனைத்து உயிரினங்களின் மீதான அன்பையும் வந்து குறிக்கிறது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஞானம், வீரம், அன்பு, படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவு ஆகியவை வந்து அனைத்து குணங்களையும் வந்து தன்னுள்ள வந்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு வந்து முருகப்பெருமானின் ஆறுமுகம் பற்றிய பல்வேறு புராணங்கள் இருக்கிறது. முருகனை நீங்கள் வழிபட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியத்தையும் நேர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து முருகனுடைய ஆறு முகங்களுடைய சிறப்புகளை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.